ஸோ வணக்கம், என் பேர் அஷ்ஃபாக் ஜலால். நான் ஆக்சுவலி ஐஐடி மெட்ராஸில் வந்து ஒரு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். நாங்கள் வந்துட்டு ஒரு லாஸ்ட் இயராக இல்லை லாஸ்ட் லாஸ்ட் இயர் கூட வந்து இங்கே ஆண்டர்பிரினர்ஷிப் செல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது ஐஐடி மெட்ராஸ்குள்ளாரே. அங்கே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஒவ்வொரு எல்லா ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து எந்த விதமாக சப்போர்ட்லாம் வேணுமோ அது எல்லாத்துக்கும் நிறைய ஈவெண்ட்ஸ் அப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் நிறைய ஸ்டார்ட் அப் இன்ட்ராக்ட் பண்ணேன். அது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளும் வந்து சொசைட்டிக்காக ஏதாவது வந்து செய்யணும், நம்மளும் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், நம்மளும் வந்துட்டு நமக்கு பர்சனலாக ப்ராப்ளம் இருக்கா சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வெறி வந்துச்சு. அப்போ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் என்னன்ட்டு நான் தேடும்போது எனக்கு ரொம்ப நெஞ்சில் பட்டது என்னன்னா, டெய்லி ஸ்கூலில் ஆகட்டும் இல்லை காலேஜையும் ஆகட்டும் வந்து அடிக்கடி வீட்டில் இருந்து காலேஜ் போகிறது, வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறது, நம்ம இந்த டெய்லி கம்யூட்டிங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது வீட்டிலேருந்து வந்து பஸ் ஸ்டாப் போய் நின்று அப்புறம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி அப்புறம் பஸ்ஸில் போய் இறங்கி அதுக்கப்புறம் காலேஜ் போகிறது, ஆஃபீஸ் போகிறது, இது நம்ம டெய்லி பண்ணுவோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பஸ்ஸில் போகிறப்ப வர்றப்போ வந்து நிறைய கூட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப சின்ன சின்ன சில்லறை கொடுத்துட்டு அந்த மாதிரி நிறைய பர்சனல் ப்ராப்ளம் இருந்துச்சு. அதே சமயம் என்னால் பர்சனலாக வந்து கேப் புக் பண்ணுறதுக்கு இல்லை தனியாக ஆட்டோ புக் பண்ணி போகிறதுக்கு டெய்லி கையில் காசும் இல்லை. ஸோ என்னடா ஒரு சொல்யூஷன் இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஷேர் ஆட்டோஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஷேர் ஆட்டோஸ் வந்து அப்பப்போ அடிக்கடி போவோம் வருவோம். பட் ஷேர் ஆட்டோலையும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல நின்றா ஷேர் ஆட்டோ எப்போ வரும்னு தெரியாது. அடுத்த நேரத்தில் வந்து டிரைவர் வந்து வந்தால் வண்டி கூட்டமாகுமா, வண்டி ஃபுல்லாக வருமா இல்லை காலியாக வருமா அதுவும் தெரியாது. அதே சமயம் அடுத்த வண்டி எங்கே இருக்குது அதுவும் பார்க்க முடியாது. ஸோ நாங்கள் என்ன நினச்சோம், சரி ஓகே இந்த ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம், ஏன்னா இது வந்து இந்த ஷேர் ஆட்டோவோட ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணால் நம்மளோட லைஃப் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது ஏதாவது ஒரு இம்பாக்ட் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்த ப்ராஜெக்ட் தான் இந்த QPo அப்படின்ற ஆப். ஸோ இப்போ நாங்கள் வந்து நான் ஒரு ஸ்டூடெண்ட் டீமாக இன்னும் ஒரு 2 பேர் சேர்ந்து நாங்கள் 3 பேர் ஒரு founders heads of the project மாதிரி இருக்கோம். அதை தவிர்த்து இன்னும் ஒரு நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க எங்களோட டெக்னிக்கல் டீம்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட்டிங் டீம்லேயும். இப்போ எங்கள் ஆப் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நாங்கள் வந்து ஒரு இது போனோம், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டிலேருந்து வந்து நான் வீட்டு பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாப்லேருந்து நான் ஒரு காலேஜுக்கு போனேன் அப்படின்னா, நான் ஒரு 100 மீட்டர் ரேடியஸ்குள்ளார ஒரு பஸ் ஸ்டாப் கிட்டேயோ இல்லை ஏதாவது ஒரு ஆஃபீஸ் கிட்டேயோ இல்லை ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் கிட்டேயோ அந்த மாதிரி பக்கத்தில் வந்துட்டேன்னா நீங்கள் வந்து எங்கள் ஆப்பில் ஷேர் ஆட்டோ வந்து ரெக்வஸ்ட் பண்ணலாம். அதாவது கெட் ஷேர் ஆட்டோ ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது போட்டிங்கன்னா அந்த அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லா டிரைவருக்கும் அந்த ரெக்வஸ்ட் போயிடும். ஸோ அந்த ரெக்வஸ்ட்டை பார்த்து எந்த டிரைவர் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்களோ அவங்க உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். இதனால வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டிரைவர் சீக்கிரம் வந்துருவாங்க. அதே சமயம் டிரைவரும் ஒவ்வொரு காலி ஸ்டாப்பில் நின்று கத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஸோ உங்களுக்கு at end of the day வண்டி சீக்கிரம் வந்துடுது, நீங்களும் சீக்கிரம் போயிடுறீங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் சும்மா மேப்பில் வந்து எங்கே அடுத்த ஷேரோட பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து நின்றுக்கிட்டே ஐயோ எப்படா ஷேர் ஆட்டோ எப்படா பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு அந்த ஒரு அன்சர்டனில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ இந்த ஆப் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, chennai யில் OMR பகுதி, தாம்பரம், தரமணி, வேளச்சேரி, நுங்கம்பாக்கம், மாம்பலம் இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த ஆப் வந்து இப்போ கரண்ட்லி நாங்கள் ஆக்டிவாக பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு சில யூசர்ஸ் வந்து டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை தவிர்த்து இந்த ஆப்பில் நாங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ட்ராக்கிங் அண்ட் புக்கிங் சிஸ்டம் வந்து இருக்குது. பட் இது வந்துட்டு ஜஸ்ட் இப்போ ரொம்ப ஒரு மினிமல் ஸ்டேஜில் இருக்குது. நாங்கள் இப்போ அடுத்தது உங்களுக்காக ஒரு ஃபுல் ஒரு பர்சனலைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் வந்துட்டு எப்படி ஒரு கேப் புக் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஈஸியாக ஷேர் ஆட்டோவும் அழகாக புக் பண்ணி நீங்கள் ஒரு ஹாட்ஸ்பாட்டு கிட்டக்க வந்து அந்த ஷேர் ஆட்டோ எப்போ வரும், ஏது வரும், அது ரேட் என்ன, அப்புறம் நீங்கள் அதிலே வந்து அழகாக சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வச்சுக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நம்ம மக்களுக்காக வந்து நம்மளுடைய பெண்களுக்காக தனியாக சேஃப்டியான எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சேஃப்டியான ரைட்ஸு, இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் நாங்கள் வந்துட்டு ஆட் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் நாங்கள் அடுத்து பிளான் பண்ணுறது. இப்போதைக்கு நீங்கள் அழகாக ஆப்பில் வந்து நான் சொன்ன பகுதிகள் எல்லாத்துலேயுமே வந்து ஷேர் ஆட்டோஸை ட்ராக் பண்ணலாம், ஈஸியாக புக் பண்ணலாம். என்னடா பின்னாடி ஆட்டோ நிற்குது, ஷேர் ஆட்டோ பற்றி பேசியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, நாங்கள் ஆட்டோவை வந்துட்டு ஃபியூச்சரில் கொண்டு வர போகிறோம். என்ன இப்போ ஷேர் ஆட்டோ மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் எங்கள் future plan full and full autos and cabs எல்லாமே பண்ணுறதுக்காக தான்.
ஹலோ எவ்ரிவன், என் பேர் ஜெய். நான் வந்து OMR சைடில் இருக்கிற ஒரு ஐடி பார்க்கில் வேலை செய்கிறேன். டெய்லியும் நான் வந்து ஷேர் ஆட்டோ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி இந்த QPO அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் ஆட்டோ ஆப் பற்றி எனக்கு தெரிய வந்தது. இந்த ஆப்பை தெரிய வந்ததுக்கப்புறம் நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஷேர் ஆட்டோ எனக்கு எப்படி கிடச்சிதுன்னா, நான் வந்து பஸ் ஸ்டாண்ட் கிட்டே போயிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ இந்த ஆப் வந்தப்புறம் எனக்கு ஷேர் ஆட்டோ எங்கே நியர்பைலாம் இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் ட்ராக் பண்ண முடியுது. அதே மாதிரி எனக்கு ஷேர் ஆட்டோ வேணுன்றதை நியர்பையில் இருக்கிற ஷேர் ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு வந்து என்னால் இன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஸோ அவங்களும் என்னை ஈஸியாக வந்து சீக்கிரமாக பிக்கப் பண்ணிக்கிறாங்க.
வணக்கம்ண்ணா. நீங்கள் QPo அப்படின்ற ஆப்பை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா, புதுசாக வந்திருக்கு இப்போது.
இப்போ அந்த ஆப் வந்து உங்களுக்கு எப்படி உதவுதுன்னு நினைக்கிறீங்க?
அந்த ஆப் எப்படி உதவுனாக்கா, இப்போ நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே வரோம், வந்தோடனே ஒரு பஸ் ஸ்டாண்டாக சவாரி கிடைக்குமா கிடைக்குமா ரோட்டில் பார்த்துனே போவோம்.
ம். ம்.
இப்போ இது வந்து வீட்டில் இருக்கும்போது செல்லு ஆன் பண்ணுறோம்.
ம்.
ஆன் பண்ண இங்கே இந்த பஸ் ஸ்டாண்டில் இவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படின்னு தெரியுது.
ம்.
உடனே ஆட்டோ எடுத்துன்னு ஸ்ட்ரைட்டாக வரோம், டப்புன்னு பிக்கப் பண்ணுறோம், எடுத்துன்னு ட்ராப் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம். ஓகே. ஸோ அதனால உங்களுக்கு வந்துட்டு கம்மி டயத்தில் நிறைய சவாரியும் கிடைக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுற டைமும் குறைஞ்சிருது, சரியா?
ஆமாம், அதாவது இப்போ வீட்டில் நம்ம வந்து வந்து கிளம்புறாங்க, வந்து கிளம்பும்போது ஒரு பஸ் ஸ்டாண்டாக பார்த்துன்னு வரணும், மக்கள் இருக்கிறாங்களா, ஆட்டோ ஏறுவாங்களா அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ அந்த ஆப் வந்ததுலேருந்து அந்த ப்ராப்ளமே கிடையாது.
ம். ஓகே.
இப்போ நம்ம செல்லில் பார்க்கும்போது தெரியுது, இங்கே நிற்கிறாங்க மக்கள், போனால் பிக்கப் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
அது ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா நல்லா இருக்குது அந்த ஆப், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேண்ணா, சூப்பர். இப்போ வந்து இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஒரு கம்மி ஃபீச்சர்ஸ் தான் இருக்குது இப்போதைக்கு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய என்ன கொண்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இந்த ஆப்பில் இன்னும் வந்து ஆட்டோ, பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டிக்கு இப்போ வந்து ஷேர் ஆட்டோ மட்டும் இருக்குது. அடுத்து பெட்ரோல் வண்டி விட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும். எல்பிஜிக்கெலாம் அந்த ஆப் மூலிமா ரேபிடோ ஓலா மாரி மக்கள் பிக்கப் பண்ணிப்பாங்க. அதில் கொஞ்சம் காசு அதிகமாக இருந்தாக்கா இல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் மக்கள் விரும்புவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஸோ இப்போ நம்ம வந்துட்டு கியூப்போட டெக் டீம் கிட்ட ஒரு வார்த்தை பேசலாம். இவர் வந்து லக்ஷ்மண், இவர் வந்து ஆகாஷ். ஸோ இவங்க வந்து QPo பற்றி என்ன நினைக்கிறாங்கிறது இவங்க கிட்ட இருந்து பேசி தெரிஞ்சுக்கணும்.
We're having one request, like request. It is like hotspot. When we having certain distance, how much distance the driver is coming, we can see in that. For example, we can take like if driver is coming like 200 meters, we can't wait for so much time. We come the bus shelter by 50 meters. Here we are developing in this tracking and request. In future we will be developed like we can book easily like Ola, Rapido, we can easily book through QPO. So thank you.
Hi friends, my name is Akash.
I am part of QPro team. இப்போ we are doing one app that is called QPo. இது ஃப்யூச்சரில் அஃபோர்டபுள் ப்ரைஸ் கம்ஃபர்ட்குள்ளாக வரதுக்கு we are trying cheap and பெஸ்ட்டில் we are coming.